நெல்லை மாவட்டம் ஏர்வாடியில் மொஹரம் பண்டிகையொட்டி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி பத்தாண்டுகளுக்கு பின்பு சந்தனக்கூடு ஊர்வலம் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நடைபெற்றது.
ஏர்வாடி லெப்பை வளைவு பகுதியில் ஹசன் தர்காவும் ஆறாவது தெருவில் ஹுசைன் தர்காவும் உள்ளன. இங்கு ஆண்டுதோறும் மொஹரம் பண்டிகை அன்று சந்தனக்கூடு ஊர்வலம் நடைபெறும். உயர்நீதிமன்றம் சந்தனக்கூடு ஊர்வலம் நடத்த அனுமதி வழங்கியதை அடுத்து லெப்பை வளைவு பகுதியிலிருந்தும் ஆறாம் தெருவிலிருந்தும் இரண்டு சந்தனக்கூடுகள் ஊர்வலம் தொடங்கின. ஊர்வலத்திற்கு நெல்லை போலீஸ் எஸ்பி தலைமையில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு வழங்கினர். ஊர்வலத்தில் ஏராளமான இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.